தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் சங்க தலைவர் வாரிய தலைவர் அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயண அவர்களை பத்தி சமீபத்தில் முகனுள்ள தவறான பதிவு பதிஞ்சிருந்தாங்க அந்த தவறான பதிவுக்கு கண்டனம் தெரிவித்தும் அவர் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோரியும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறோம் பார்த்துங்க அதாவது சீமான் அவர்கள் பனை ஏறி கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்தினார் அதற்கு அண்ணாச்சார்கள் வந்து இந்த மாதிரி வந்து அரசுக்கு அரசின் கொள்கை முடிவுக்கு எதிராக நீங்க வந்து கல்லுறியது பண்றீங்க அப்படின்னு சொல்லி சீமான அவர்களுக்கு ஒரு பதில் அறிக்கை வந்து பத்திரிகை வாயில் செய்து அதில் கொடுத்திருந்தாங்க அரசியல் ஆதாயத்திற்காகவும் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றீங்க இதற்கு வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது இது வந்து அரசின் கொள்கை முடிவுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை கொடுக்கிறாரு அதற்கு வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம் சொல்லிட்டு முத்துரமேசன் சொல்லி ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்காரு அவர் என்ன பதவி போடுறாருன்னா பனை வாரிய தலைவரா நீங்க என்ன புடுங்கினீங்க அதாவது ஒரு தரை குறைவா ஒரு விமர்சனத்தை முகன் முகநூல வைக்கிறார் அதாவது அண்ணாச்சி அவர்களை பொறுத்த அளவுக்கு திமுக அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்றவுடன் ஒரு ஆண்டு கழித்து பனைவாரி தலைவர் பொறுப்பு வந்து அண்ணாச்சி அவர்களுக்கு போடப்படுது இந்த மூன்று ஆண்டுகள்ல பனை வாரியத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பேரை உறுப்பினராக சேர்த்திருக்கார் அதாவது பத்தாயிரம் உறுப்பினர் இருந்ததை இன்னைக்கு உறுப்பினர் இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் உயர்த்திருக்காரு அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் பதினாறு கடலோர மாவட்டங்கள் கரையோரம் மொத்தம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு கோடி பனை விதையில் இடித்து இது ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாவே அதாவது குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்டாகவே வந்து அறிவித்து அந்த நிறுவனமே வந்து சான்று கொடுத்துருக்கு அதாவது ஒரு கோடி பனை விதை விளைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது இன்றைக்கினா தமிழ்நாட்டில் பனை எவ்வளவு தூரம் அழிந்து வருகிறது எங்களை போன்ற பனை ஆர்வலருக்கும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த அனைவருக்குமே தெரியும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சேற்றை வாரி இறைக்கும் விதமாக மூணு உள்ள இரண்டு பதிவுகளை போட்டிருக்க அதாவது வந்து நீ ஒரு கள்ளச்சார வியாபாரி அப்படின்ட்டு அதாவது இவனை பொறுத்த அளவுக்கு பணம் யார் கொடுத்தாலும் அங்க போய் குலைக்கக்கூடிய ஒரு நாய் இந்த நாய் வந்து பனை வாரிய தலைவர் மீது இப்படி சேற்றை வாரி இறைக்கிறது இவனுக்கு என்ன தகுதி இருக்கு இவன் மீது சட்டரீதியான உரிய நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு உடனடியாக இதை அவனை கைது செய்ய வேண்டும் என்பதை இந்த பத்திரிகை வாயிலாக நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் பனை வாரியத்தை பொறுத்த அளவுக்கு பனை வாரியத்திலிருந்து வாரிய தலைவருக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையுமே வந்து எங்களுடைய தலைவர் வந்து ஏற்றுக்கல அதாவது அரசு கொடுக்கக்கூடிய காரா இருக்கட்டும் அதுக்கு போடக்கூடிய டீசலா இருக்கட்டும் ஒரு பனைவாரிய வாரியம் சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு அங்க கொடுக்கக்கூடிய ஒரு செலவா இருக்கட்டும் எதையுமே சம்பளமா இருக்கட்டும் இப்ப எதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஒரு சேவை மனப்பான்மையோட இந்த மூணு வருஷம் செஞ்சிருக்காரு அவர் இந்த மூணு வருஷம் பனை வாரியத்திற்கு செய்திருக்கக்கூடிய பணிகள் வந்து அளப்பரியாத பணி அப்படி இருக்கும் பொழுது ஒரு சேவை மனப்பான்மையோட ஒரு செய்யக்கூடிய தலைவருடைய செயலை இப்படி கொச்சைப்படுத்துவதை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக சமுதாய காவலர் அண்ணாச்சி நாராயணன் அவர்களுக்கு ஒன்று கோடி நேரத்தில் ஒட்டுமொத்த நாடாளு சங்கத்தின் சார்பாக இந்த எதிர்ப்பு நாங்க பதிவு பண்றோம் பேசும்போது குறிப்பிட்டீங்க நாய் அது போன்ற வார்த்தைகள் எல்லாம் அவர் நாகரிகமா அவர் கொஞ்சம் எதிரில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தா இல்ல புகார் கொடுத்துருக்கலாம் ஆனா அவர் வீட்டுக்கு நேரடியா போயிட்டு இது போல அச்சுறுத்து ஆபாசமாக பதினாறு மாவட்டத்துல அவர் மேல உரிய நடவடிக்கை எடுக்க என்று புகார் அளிக்கப்பட்டுள்ளது காவல் நிலையத்துல இது வரைக்கும் காவல் அவர் மேல புகார் மேல அடிப்படை இது எடுக்கல நடவடிக்கை எடுக்கல அதுக்காக நீங்க இங்க வந்திருக்கோம் அதாவது தாக்குதல் ஈடுபடல இப்ப நாங்க வந்து நாடார அமைப்புகள் எங்களுடைய கண்டனத்தை வந்து நாங்க பத்திரிகையாளர் வகையில இந்த அரசாங்கத்துக்கு எடுத்து வைக்கிறோம் ஐயா இது வரையும் பதினாறு மாவட்டங்கள்ல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் எங்களுடைய வாரிய தலைவர் மேல சேற்றை வாரிய எடுத்திருக்க அந்த பாய் மேல வந்து நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு எங்களுடைய அமைப்பின் மூலியமா ஒட்டுமொத்த நாடார அமைப்புகள் கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு அறுபது எழுபது அமைப்புகள் கலந்து இருக்காங்க வெளியே எவ்வளவு பேர் நிக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் பத்திரிகையாளர் நீங்க பாக்குறீங்க அப்ப நாங்க வந்து ஒரு முறையா இந்த விஷயத்தை செய்யறோம் அவர்கள் அண்ணாச்சி மீது பற்று கொண்ட தொண்டர்கள் அவர்கள்

வந்து நாராயணன் எதிரா வந்து இருக்கு முத்துணமை இம்மாதிரி பதிவுகள் வந்து முகமூர்ல வந்துக்கான பதிவுகள் நானே இப்போ ஒரு அஜிங்கத்தை பாக்கிறேன் அதாவது பனைவாரி தந்தை சிறப்பா சேவைப்பட்டே பதிவு நிறைய இருந்துச்சு

அமைப்பு வச்சிருக்க அமைப்பு ரீதியா மரியாதை எல்லாம் பேச கூடாதுன்றதே எங்களுடைய கண்டனமே தரம் தாந்த பதிவு தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய சாலைங்கிற ஒரு பகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக கல்லிருக்கும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பால் சீமான் அவர்கள் நடத்தினர் சீமான் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார் சீமான் வந்து ஒரு ஜாதி கட்சியினுடைய தலைவர் கிடையாது ஜாதி அமைப்பினுடைய தலைவருக்கு அங்க வேலை கிடையாது அப்படி இருந்தும் ஒரு நண்பர்கள் அடிப்படையில அந்த நிகழ்ச்சியில கலந்துகிடலாம் அப்போ சீமான்கிற திடீர் ரெண்டு இந்த நேரத்தில் அந்த கல் தொழிலாளர்கள் மீது பனை தொழிலாளர் மீது பச்சு வந்த பற்று என்ன காரணத்துக்காக வந்துச்சு அப்போ இது வந்து தேர்தல் உள்நோக்கத்தோடு அதனுடைய பனை தொழிலாளர்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைத்து கொள்வதற்காக இந்த திடீர் கல்லிறக்கும் போராட்டத்தில் சீமான் அவர்கள் ஈடுபாடுறாரு அப்படிங்கிற கருத்தை பனை வாரிய தலைவர் தெளிவாக அவர்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்லியிருக்காரு அந்த இடத்துல தமிழ்நாடு நாடா சங்கத்தினுடைய தலைவர் முத்து என்ன வேலைங்கிறது தான் எங்களுடைய கேள்வி தன்னுடைய தனிப்பட்ட கால் புணர்ச்சிக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு கொச்சைப்படுத்தி அந்த உங்களுக்கு வந்து அது ஆதாரத்தை அங்கே கொடுத்துருக்கோம் பேஸ்புக்கில் ரெண்டு பதிவு விட்டுருக்கிறாரு அது அதனுடைய உள்நோக்கம் என்ன அந்த பதிவை நீ போடு இப்படி போடு என்று அவரை தூண்டி விட்டவர் யார் என்று பல பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது இந்த தாக்குதலுக்கோ வீடுல போய் முற்றுகை போராட்டம் நடத்தினதுக்கோ தனிப்பட்ட முறை பனைவாரி தலைவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது பத்து வருஷமா அதிமுக ஆட்சில வாரிய தலைவர் பதவியே போடல அன்னைக்கு யாருமே கேட்கல வந்து மூணு வருஷத்துல எவ்வளவு வேலை செஞ்சிருக்காருனு பாருங்க இப்ப நான் சொன்ன டாக்குமெண்ட் பொய்யினா நீங்க சொல்லுங்க வாரியத்துல போய் செக் பண்ணுங்க இருபத்தஞ்சாயிரம் மெம்பர் இருக்காங்களா இல்லையான்னு பாருங்க இந்த ரெக்கார்டு சொல்லுது ஒரு கோடி பணம் விதை விச்சிருக்காங்கன்னு சொல்லி மாவட்டம் வாரிய எத்தனை விதை விச்சிருக்கோம் நாங்க கணக்கு எடுக்கறோம் கிட்டத்தட்ட 9 அமைச்சர் கலந்துருக்காங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது மாவட்டம் வாரிய 9 அமைச்சர் கலந்துருக்காங்க எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை தட பேர் கலந்துக்கிட்டாங்க எந்தெந்த மாவட்டத்துல எவ்வளவு விதை விதைச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த டீடைல்ஸ் ஃபுல்லா இருக்கு நாங்க கொடுக்குற தகவல் எதுவுமே பொய் கிடையாது இவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு அப்போ இப்ப ஏற்பட்ட தலைவரை இப்படி தவறா பேச வேண்டிய உள்நோக்கம் என்ன நீ யாருகிட்ட இவன் கையாள இருக்கிறான் கேள்வி பனைவாரிய தலைவர் நாராயணாச்சி அவர்களை தவறாக பேசியவர்கள் மீது சிஎஸ்ஆர் புகார் கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கப்பட்டிருக்கு தயவு செய்து இந்த தமிழக அரசு உடனடியாக கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இது போன்ற குற்றவாளிகளை கைது செய்யணும் அதாவது முதலமைச்சர் மிகவும் தரம் குறைவா இவர் பதிவு செய்திருக்கார் இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சரிடம் அகில இந்திய நாடார் மகாஜன சபையின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நாடார் அமைப்புகளின் சார்பாகவும் பனைவாரிய தலைவருடைய ஆதரவாளர்களின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கோரிக்கையா வைக்கிறோம் ஐயா முதலமைச்சருக்கும் இதை கோரிக்கையா வைக்கிறோம் நன்றி அகில இந்திய நாடார் மகாஜன சபை தலைவர் கேஎஸ்எம் எஸ் நாடார் மின்னல் ஸ்ரீபன் நாடார் தலைவர் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு இஎம் சீனிவாச நாடார் நாடார் பாதுகாப்பு பேரவை